ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய மாதத்துடைய நோன்புகள் அனைத்தையும் நோற்க வைத்து அல்லாஹ் இந்த ஈதுடைய தினத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய நாளை மகிழ்ச்சியான நாளாக கொண்டாடுங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் இந்த இன்றைய நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் மகிழ்ச்சியான நாளாக, அல்லாஹுடைய அருளும் அன்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய நாளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி தரட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதான் மாதத்துடைய எம்முடைய நோன்புகளையும் எம்முடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்து அதனுடைய கூலியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பொருத்தத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கூலியாக தரட்டும். மகிழ்ச்சியான முறையில் இந்த நாளை கொண்டாடுங்கள். தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும்.